ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதரிகளே, சகோதரர்களே, tamil catholic tv நேயர்களே, இன்றைய நாளிலே புனித அந்தோணியார் ஏன் இவர் பதுவை புனிதர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதை குறித்து அவருடைய நாளாகிய இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம். இவர் பதினைந்து எட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கின்றார். அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள். ஆகஸ்ட் பதினைந்து நம்முடைய இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த நாள். கத்தோலிக்க திரு அவையின் அடிப்படையிலே அன்னை மரியாள் விண்ணிற்கு எடுத்து கொள்ளப்பட்ட நாள். அன்னை மரியாள் விண்ணிற்கு எடுத்து கொள்ளப்பட்ட அந்த நாளில் இந்த மண்ணுலகில் புனித அந்தோணியார் பிறக்கின்றார். வின்சென்ட் மார்டின் திபியோன், தெரசா பயஸ் தவிதா, இதுதான் இவர்களுடைய இவருடைய பெற்றோருடைய பெயர். இவருடைய இயற்பெயர் பெர்தினாந்து. இவர் பிறந்த நாடு போர்த்துக்கல் என்ற நாட்டிலே லிஸ்பன் என்ற நகரத்திலே பிறக்கின்றார். தன்னுடைய பதினைந்து வயதிலேயே துறவற வாழ்விற்கு தன்னை அர்ப்பணித்து விடுகிறார். மூன்றாவது மகனாக குடும்பத்தில் இருந்தாலும், செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும், இவர் பதினைந்து வயதிலேயே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கடவுளுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றார். ஒரு துறவியாக துறவற வாழ்வை மேற்கொள்வதற்காக பதினைந்து வயதில் குருமடத்திற்குள் நுழைகின்றார். இவ்வாறு இவர் குருமடத்தில் முதல் முதலில் அகுஸ்தினார் சபையில்தான் சேருகின்றார். இந்த அகு அகுஸ்தின் சபையில் சேர்ந்து ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அதாவது தன்னுடைய இருபத்தி நான்கு வயதில் ஒரு கத்தோலிக்க குருவாக புனித அந்தோணியார் திருநிலைப்படுத்தப்பட்டார். இப்படி குருவாகி அருள்பொழிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஆயிரத்தி இருநூற்றி இருபதாம் ஆண்டு, அதாவது தான் குருவாகி ஒரு ஆண்டிற்குள்ளாக மொராக்கா என்ற ஒரு தீவிலே பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த ஐந்து நபர்கள் வேத சாட்சிகளாக ரத்தம் சிந்தி உயிரை தியாகம் செய்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்காக உயிரை இழந்தார்கள். இவர்களுடைய திருப்பண்டத்தை ஆயிரத்தி இருநூற்றி இருபதாம் ஆண்டிலே புனித அந்தோணியார் பார்க்க நேரிடுகிறது. அன்று அப்பொழுது முடிவு செய்கிறார், நானும் இவர்களைப் போன்று இயேசுவிற்காக ரத்தம் சிந்த வேண்டும், துறவியாக வாழ வேண்டும். சற்று வித்தியாசமான ஒரு மனிதராக, துறவு என்று சொன்னால் எல்லாவற்றையும் இழப்பதற்கு துணிந்தவர் இவர் என்பது மிகச்சிறந்த ஒரு அடையாளமாக இவரிடத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படி அகுஸ்தின் சபையிலிருந்து இவர் மீண்டுமாக பிரான்சிஸ்கன் சபையில் சேருகிறார். அந்த மறைசாட்சிகளைப் போல நானும் வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னை அர்ப்பணிக்கிறார். அவ்வாறு அந்த சபையில் சேருகின்ற பொழுதுதான் தன்னுடைய இயற்பெயரான பெர்னாடு என்பதை அந்தோணியார் என்று மாற்றிக்கொள்கிறார். இவ்வாறு தன்னுடைய பெயரை மட்டும் மாற்றிக்கொள்ளவில்லை, அந்த பெயரிற்கு ஏற்றாற் போல தன்னுடைய வாழ்க்கையையும் மாற்றிக்கொள்கிறார். கோடி அற்புதங்கள் புரியக்கூடியவராக, மறைநூல் வல்லுநராக, காணாமல் போனதை கண்டுபிடித்து தரக்கூடியவராக, வாக்குத்தத்தத்தின் பேழையாக, மருத்துவராக, தப்பறை கொள்கைகளையெல்லாம் அடித்து நொறுக்கும் சம்மட்டியாக, கடவுளுடைய வார்த்தையை, திருச்சபையுடைய கோட்பாட்டை நிலைநாட்டக்கூடிய வல்லமை மிக்க ஒரு போதகராக, மறைநூல் அறிஞராக தன்னை அடையாளப்படுத்துகிறார் இந்த அந்தோணியார். இன்னும் சமூக நீதிக்காக போராடியவர் என்று சொல்லுகிறார்கள். தான் வாழுகின்ற பொழுதே பல புதுமைகளை செய்தவர். எனவேதான் இவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம், இவருடைய சபையை சார்ந்த அதிகாரிகள், பொறுப்பாளர்கள் ஒரு நாளைக்கு பதிமூன்று புதுமைகள் செய்தால் போதும் என்று இவருக்கென்று ஒரு கட்டுப்பாடெல்லாம் விதித்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு தான் வாழுகின்ற பொழுதே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து புனித வாழ்க்கை வாழ்ந்தவர் இவர். இவ்வாறு இவர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பின்னணியில்தான் இவர் இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய பதுவா என்ற நகரிலே தன்னுடைய இறுதி கால பணியை செய்கின்றார். அங்கேதான் தன்னுடைய பணிவாழ்வின் இறுதியிலே நோய்வாய்ப்பட்டவராக எல்லா வேதனைகளுக்கும் மத்தியிலும் கூட வல்லமையோடு போதிக்கின்றார். வல்லமையோடு கிறிஸ்தவ மக்களை மனமாற்றி கிறிஸ்துவ கிறிஸ்துவை பின்பற்ற செய்யக்கூடியவராக இருக்கின்றார். மிகச்சிறந்த ஒரு தாக்கத்தை அந்த பதுவா நகரிலே, அந்த இத்தாலி தேசத்திலே கொண்டு வந்தவர் புனித அந்தோணியார். எனவே ஒவ்வொருவரும் தாங்கள் பிறந்த நாட்டை, பிறந்த ஊரை தான் அடையாளமாக சொல்லுவார்கள், அடையாளப்படுத்துவார்கள், அதற்கு தான் பெருமை சேர்ப்பார்கள். இதுதான் உலக வழக்கம். ஆனால் இந்த அந்தோணியார் தான் எந்த இடத்தில் இறுதியாக பணி செய்தாரோ, தான் எந்த இடத்தில் பணி செய்து இறந்து போனாரோ அந்த இடத்தை தன்னுடைய அடையாளமாக வைத்துக் கொள்ளுகிறார். அவ்வாறு இவருக்கு கிடைத்த பெயர்தான் பதுவை புனிதர். பதுவா என்ற நகரிலே இவர் பணி செய்து இறந்ததனால் இவருடைய பெயரிலும் இவருடைய புகழிலும் இவருடைய அடையாளத்திலும் இந்த பதுவை புனிதர் என்ற ஒன்று இவரை பற்றி கொள்ளுகின்றது. இன்னுமாக இவர் இந்த பதுவை நகரிலே பல புதுமைகளை செய்திருந்தாலும் இவர் இறந்து அடக்கம் செய்யப்படுகிறார். அங்கே ஏறக்குறைய முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து இவருடைய கல்லறையை தோண்டுகின்றார்கள். அப்பொழுது ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால், இவருடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நாக்கு மட்டும் அழியாமல் இன்றும் இருக்கிறது. இது பதுவா நகரிலே இன்றும் வைக்கப்பட்டிருக்கிறது.
இறைவனுக்காக, இறைவனுடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக மட்டுமே தன்னுடைய நாவை பயன்படுத்தியதால் கடவுள் வல்லமையோடு இவருடைய நாவை பாதுகாத்தார். இறை வார்த்தையின் அடிப்படையிலே உண்மையை பேசி இறைவனுடைய வார்த்தைக்கு சான்று பகர்ந்ததனால் இவருடைய நாக்கு அழியாமல் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னுமாக இந்த பதுவா நகரிலே இருந்த ஒரு ட்ரேலியா என்ற ஒரு சிறுமி ஒரு முறை குளத்தில் தவறி விழுந்து விடுகிறார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் அக்குளத்தில் குதித்து அந்த சிறுமியை தேடி பிடித்து வெளியே கொண்டு வருகின்றார்கள். முதல் உதவியெல்லாம் செய்கின்றார்கள். ஆனால் எந்த பயனும் அளிக்காமல் அந்த சிறுமி இறந்து விடுகிறாள். இப்படி இறந்த உடலை வைத்து கொண்டு அந்த சிறுமியினுடைய தாயார் கதறி கண்ணீர் விட்டு அழுகிறார். அந்தோணியாரிடத்திலே மன்றாடுகிறார். புனித அந்தோணியாரே, அற்புதம் புரியக்கூடியவரே, வரம் பெற்றவரே, எல்லா மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவரே, அடியாளின் பேரில் இரக்கமாயிரும். குளத்தில் விழுந்து மரித்த என்னுடைய குழந்தை மீது இரக்கமாயிரும். அவர் உயிர் பெற்று எழுந்திட கிருபை செய்தருளும். நான் உமது கல்லறைக்கு திருப்பயணம் வந்து உமக்கு பணிந்து நன்றி கூறி புகழ் ஆராதனை செலுத்துவேன் என்ற ஒரு வேண்டுதலோடு இந்த தாயார் கண்ணீர் சிந்தி அழுது கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சிறுமி அந்த நொடி பொழுதே உயிர் பெற்று எழுந்திருக்கிறார். அங்கு கூடியிருந்த அனைவரும் அந்தோணியாரை புகழ்ந்து பாடி சென்றிருக்கின்றார்கள். இந்த அரும் செயல்களை கண்ணால் கண்டவர்கள்தான் இதற்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள். இவ்வாறு பதுவை நகரிலே இறந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்தோணியார் அந்த நகரில் வாழ்ந்த மனிதர்களுக்கு இறந்த பின்பும் புதுமை செய்தார் என்பதற்கு இது ஒரு அடையாளம். எனவேதான் இத்தகைய போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் பிறந்தவராக இருந்தாலும் அந்தோணியார் பதுவாவில் பணி செய்து இறந்து அந்த மக்கள் மத்தியில் அதிக அன்பு கொண்டு அவர்களில் ஒருவராக திகழ்ந்ததால் இவர் பதுவை புனிதர், பதுவா புனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பதுவை புனிதர் இன்றைய நாளிலே நம் ஒவ்வொருவருக்காகவும் வல்லமையோடு பரிந்து பேசுவார். நம் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து, தன்னுடைய கரத்தில் தவழக்கூடிய குழந்தை இயேசுவிடமிருந்து நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி தருவார். நம்பி ஜெபிப்போம், ஆண்டவர் நலம் தருவார்.